Hi friends, good morning, happy Sunday. So இன்னைக்கு வந்து சண்டே. இன்னைக்கு காலையிலேயே இன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளம்பியாச்சு. போன வாரம் சண்டேல நான் வந்து குமார கோயில் போயிருந்தேன், முருகன் கோயிலுக்கு. இன்னைக்கு வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பியாச்சு. எங்க ஊர்ல நேற்றைக்கு நைட்டே பயங்கர மழை. விடிய காலம் 3:30 மணிக்கு நான் முழிச்சு பாக்கி நல்ல மழை. அப்ப நினைச்சேன், சரி காலையில நம்ம கிளம்பும்போ இந்த இது மழை நிற்க நம்ம பைக்கில் போகலான்னு பிளான் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா மழை நிற்கவே இல்லை, தொடர்ந்து பெஞ்சிட்டே இருக்கு. மணி இப்போ கரெக்டாக 7 ஆச்சு. நான் இப்போ கிளம்ப போகிறேன். பைக்கில் போகல, பஸ்ஸில் தான் போகிறேன். பஸ்ஸில்னு சொல்லும்போது நமக்கு கொஞ்சம் நனையாத போயிட்டு வரலாம், பைக்கில்னா நனையணும். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸில் போகிறதுக்கு வந்து கருங்கல் போய் குளச்சல் போய் Mandaikadu போகலாம், அல்லது கருங்கல் போய் மண்டை மார்க்கெட்டு போயும் நமக்கு வந்து மண்டைக்காட்டுக்கு போகலாம். நான் இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன். அங்கே போய் என்ன பஸ் வருதோ அதில் ஏறுவேன். கருங்கல் போயிட்டு குளச்சல் வழியோ அல்லது மண்டை மார்க்கெட் வழியோ நம்ம வந்து இன்னைக்கு வந்து மண்டைக்காடு கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ நீங்களும் என் கூடவே டிராவல் பண்ணுங்க இந்த மண்டைக்காடு கோவிலுக்கு. ஸோ மண்டைக்காடு கோயிலுக்கு கூடிய அந்த பகவதி அம்மனுடைய அருளை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேணும்னா நீங்களும் என் கூட டிராவல் பண்ணுங்க. வாங்க கிளம்பலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பிளாகிங், நிறைய இன்ஃபர்மேட்டிவான தகவல்கள் உங்களுக்கு வரணும்னா நீங்க கண்டிப்பா நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம கிளம்பலாம்.
மண்டைக்காடு கோயில் போகிறதுக்கு எங்கள் வீட்டில் இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து தான் போனோம். பஸ் ஸ்டாண்டில் போனால் பஸ் எதுவுமே வரல. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி நின்னேன். மழை வேற நல்லா பெஞ்சிட்டு இருந்தது. இந்த மழை இன்னைக்கு நிற்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நல்லா உரைச்சி பெஞ்சுன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு நிற்கும். ஆனால் இது வந்து லைட்டாக பெய்யாதால இன்னைக்கு ஃபுல் டே பெய்யும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு பஸ்ஸு வந்தது, கருங்கல் பஸ் வந்தது. நான் கருங்கல் பஸ்ஸில் ஏறி கருங்கலுக்கு போனேன். கருங்கல்ல போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் நின்ன பிறகும் ஒரு வண்டி கூட வரல. அதுக்கு பிறகு அரை மணிக்கூர் கழிச்சு ஒரு குளச்சல் பஸ்ஸு வந்து அந்த குளச்சல் பஸ்ஸில் ஏறி நான் வந்து போயிட்டு இருந்தேன். ஸோ நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு பெரிய ஒரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை டைமில் பஸ்ஸுக்குள்ளாடி தண்ணி வரும். குளிக்கலாம், அப்புறம் வந்து துணி துவைக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி உள்ளாடி நல்லா ஒழுகும். இதுதான் நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் உள்ள ஒரு ஹைலைட்டு.
குளச்சல் பொய்யாச்சு. குளச்சல் போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து நமக்கு Mandaikadu போறதுக்கு நாகர்கோவில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி நின்ன பஸ் ஸ்டாண்ட்ல. அங்கேயும் ஒரு 10 நிமிஷம் நின்ன. 10 நிமிஷம் கழிச்சு ஒரு பஸ் வந்தது, ஒரு பெரிய ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸு. ஸோ இந்த பஸ்ஸு ஒழுவாதுன்னு நினைக்கி அந்த பஸ்ஸில் ஏறி மண்டைக்காட்டுக்கு நான் வந்து போயிட்டு இருந்தேன். Mandaikadu வந்தாச்சு. மண்டைக்காடு கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருமே அந்த கடலில் போய் குளிச்சுட்டோ அல்லது கை கால் கழுவிட்டு தான் அந்த கோயிலுக்குள்ளே போகணும். அது முன்னாடியே உள்ள முறை. ஸோ நானும் இப்போ வந்து அந்த பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கூட இல்லை. திருவிழா டைமில் பார்த்தீங்கன்னா திருநாள் கூட்டமாக இருக்கும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Mandaikadu கடல் பக்கத்தில் வந்தாச்சு. யாருமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு சண்டே, மழை வேற பெஞ்சிட்டு இருக்கிறதால யாருமே வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து Mandaikadu கடல்ல நிற்கேன். ஆனால் இங்கே யாருமே இல்லை. மழை பெய்தா யாருமே இல்லை. கால் நனைச்சிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ள போகணும். இப்போ நான் கால் நனைக்கிறதுக்கு கடலுக்கிட்ட வந்திருக்கேன். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. அலை ஒரு வேளை நல்ல ஸ்பீடாக வந்து நம்மளை அடிச்சுட்டு போயிட்டுனா நமக்கு பயம். அது மட்டும் இல்லாமல் யாருமே இல்லை, பக்கத்தில் துணைக்கு கூட யாருமே இல்லை. அதுதான் கொஞ்சம் கவனமாக தான் நம்ம கால் நனைச்சிட்டு போனோம்.
கால் நனைச்சாச்சு. இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா மழை நிற்கவே இல்லை. திருவிழா நேரங்களில் வரும்போது இந்த ரோடெல்லாம் நல்ல கூட்டமாக இருக்கும், நல்ல ஆளு கூட்டமாக இருக்கும், நமக்கு நடந்து போகவே முடியாது. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குறை என்னன்னா மழை. மழை மட்டும்தான் ஒரு பிரச்சனையாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல. நான் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வெளியில் வந்து ஒரு பாட்டி வந்து ஆரம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆரம், அந்த மறிக்குழந்து பூ, அப்புறம் வந்து ஒரு குடுத்திரி, இதெல்லாம் சேர்த்து 50 ரூபான்னு சொன்னாங்க. ஸோ நான் அந்த 50 ரூபாய்க்கு இது வாங்கிட்டு நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு இருந்தேன். இப்போ நம்ம கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இனி நம்ம கோயிலுக்குள்ளே போகணும். கோயிலில் இன்னைக்கு கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது காலையில். இனி போக போக ஆட்கள் வரும்னு நினைக்கேன். இப்போ நான் உள்ளாடி போய் வந்து சாமி கும்பிட போகிறேன்.
சாமி கும்பிட்டுட்டு நான் அந்த கோயிலுக்கு ஃப்ரண்டில் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தேன். நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. ஆனால் மழை வந்து நல்லா பெஞ்சிட்டு தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் ஆட்கள் வந்துட்டே இருந்தாங்க. ஏன்னா மத்தியானம் ஒரு பூஜை நடக்கும். ஸோ அந்த பூஜைக்கு வந்து ஆட்கள் நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதில் உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்து கோயிலை அப்படி சுற்றி பார்த்துட்டு இருந்தேன். கோயிலுக்கு உள்ளாடி வந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இருந்தாலும் உங்கள் எல்லாருக்கும் காமிக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கிளிப்ஸ் தான் எடுத்திருந்தேன். உள்ளாடி எல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில வந்தேன். ஸோ உங்களுக்கு தெரியும், Mandaikadu போனீங்க அப்படின்னா அங்கே ஒரு கண்டன் சாஸ்தா கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கும் நம்ம போயிட்டு தான் வருவோம். ஸோ நான் அங்கேயும் போயிருந்தேன், அதை நான் வீடியோ எடுக்கலை. அந்த கோயிலுக்கும் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா மழை வந்து ரொம்ப அதிகமாகவே பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ நான் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி இருக்கோம். பயங்கர மழை, மழை நிற்கவே இல்லை, இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மழை பெய்யும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இனிப்போ பஸ்ஸு வரேன் குளச்சலுக்கு. ஒரு பஸ்ஸு வந்தது கருங்கலுக்கு, ஸ்ட்ரைட்டாக போகிற பஸ்ஸு. நான் அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து குளச்சலுக்கு பஸ்ஸு வரும். அந்த குளச்சல் பஸ்ஸில் ஏறி குளச்சல் போய் அப்புறம் கருங்கல் போய் அப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போயிடலாம். Mandaikadu க்கு திருவிழா நேரத்தில் வாரதை விட இந்த மாதிரி சண்டே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக, நெருக்கம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருந்து கும்பிட்டுட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா சண்டே அப்புறம் வந்து ஃப்ரைடே, டியூஸ்டே இந்த மாதிரிப்பட்ட நாட்களில் கண்டிப்பாக கோயிலுக்கு வந்து கும்பிட்டுட்டு போங்க. இன்றைக்கி நான் வந்து ரொம்ப திருப்தியாக கும்பிட்டேன். ஏன்னா ரொம்ப க்ரௌடும் இல்லாமல் ரொம்ப நல்லா இருந்து. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயிலுக்கு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மண்டைக்காட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். மணி இப்போ கரெக்டாக 11:15 ஆச்சு. 7 மணிக்கு போனேன், 11:15. ஆனால் இப்போ கூட மழை தீரலை. ஏன்னா இந்த மழை தீராது, இன்னைக்கு ஃபுல்லாக இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ரொம்பவே ஒரு ஹாப்பி. ஏன்னா திடீர்னு பிளான் பண்ணி தான் நான் போனேன். ரொம்ப முன்னாடியே பிளான் பண்ண நடக்காது. அதனால திடீர்னு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணி நான் போனேன். மழை மட்டும்தான் ஒரு சொதப்பிச்சு தவிர மற்ற மாதிரி ரொம்ப ஹாப்பி. கோயிலில் போய் ரொம்ப பொறுமையாக ரொம்ப நிதானமாக இருந்து கும்பிட்டுட்டு வந்தேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா திருவிழா டைமில் போகிறது வேற, மற்ற மாதிரி டைமில் போகிறது வேற. நீங்கள் திருவிழா டைமில் போனீங்கன்னா கூட்டமாக இருக்கும், கரெக்டாக உங்களுக்கு கோயிலுக்குள்ளே இருந்து பொறுமையாக கும்பிட முடியாது. இந்த மாதிரி ஒரு சண்டே, ஒரு டியூஸ்டே, ஒரு ஃப்ரைடே நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போனீங்கன்னா உங்களுக்கு நிதானமாக பொறுமையாக இருந்து கும்பிட்டுட்டு வரலாம். கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பிரசாதம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன். இந்த வீடியோ எப்படி வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் மண்டைக்காட்டுக்கு போயிருக்கீங்களா, இல்லை போகலை அப்படின்னா மண்டைக்காட்டுக்கு எப்படி போகணும், அந்த லொக்கேஷன் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ மண்டைக்காட்டுக்கு போகணும்னு விரும்புகிறவங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த கோயிலுக்கு போங்க. ரொம்பவே ஃபேமஸ் கன்னியாகுமரி மாவட்டத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பபாய்.